வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க டிரைவர் வேலையை பற்றி பார்க்க போகிறோம். திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டாடா ஏஸ் வாகனம் ஓட்ட பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர் ஒரு நபர் தேவை. சம்பளம் பதினெட்டாயிரம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு பத்து வருட அனுபவம் உள்ள ஹெவி பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் மூன்று பேர் தேவை. சம்பளம் இருபதாயிரம், தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு இரண்டு வருட அனுபவம் உள்ள பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் ஐந்து பேர் தேவை. வயது இருபத்தி மூணு முதல் முப்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் இருபதாயிரம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து திருப்பூர் மாவட்டம் பொங்கலூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டாடா ஏஸ் ஓட்ட இரண்டு வருட அனுபவம் உள்ள பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் இரண்டு பேர் தேவை. சம்பளம் பதினேழாயிரம் முதல், உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.